ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Tech Tamil Chennai. Friends, இப்போ ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரதமர் mohammed muizzu என்ன சொல்லிருக்காருன்னா, நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த தொழில்நுட்ப குழு அதுவும் வேணாம் எங்களுக்கு, நீங்கள் எதுவுமே அனுப்ப வேணாம், மொத்தமாக நீங்கள் கொடுத்த ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் மட்டும் வேணும், பட் நீங்கள் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் mohammed muizzu அவர் தான் இந்த பிரச்சனைக்கான மூல காரணமே அவர் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ப்ரோ சைனா. ஸோ ஆப்வியஸ்லி அந்த பிரச்சனை வரதான் செய்யணும். ஒரு ப்ரோ சைனான்றவர் இந்தியா கூட எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக போவார், இப்போ அதான் அவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஆரம்பிச்ச இடம் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த ஏரோப்ளேன் அப்புறம் ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக கண்டிப்பாக தேவைப்படும் ஒரு ஏர் சப்போர்ட் கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம விட்டு வச்சிருந்தோம் அந்த ஏரோப்ளேனும் சரி, அப்புறம் அந்த ஹெலிகாப்டரும் சரி. பட் அவர் என்ன சொன்னார்னா, அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய உங்கள் இராணுவம் வந்து இங்கே இருக்க தேவையில்லை, உங்கள் இராணுவத்தை வந்து நீங்கள் ரிட்டன் கூப்பிட்டுக்கோங்க, உங்கள் இராணுவமே இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டும் ஒரு அனௌன்ஸ் பண்ணி அந்த கெடுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் கூப்பிட்டுக்கோன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை நாட்டுக்கு மதிப்பு கொடுத்து ரிட்டர்ன் கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களும். பட் நம்ம அதை அந்த ஹெலிகாப்டரையும் ஏரோப்ளேனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன சொன்னோம், அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஒரு டெக்னிக்கல் டீம் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கும் முதல்ல அவங்க கேட்டுட்டு அமைதியாக தான் இருந்தாங்க. பட் ரீசென்ட்லி இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிரதமர் mohammed muizzu ஒரு 3 டேஸ் முன்னாடி சீனாவோட ஒரு ஒப்பந்தம் ஒன்று சைன் பண்ணியிருக்காங்க. அந்த சைன் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா பெப்பர் ஸ்ப்ரே தராங்களாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணீர் புகை கொண்டு தராங்களாம். இந்த ரெண்டே ரெண்டுக்காக இந்தியாவிலேருந்து இங்கே நீங்கள் வச்சிருந்த ராணுவத்தெல்லாம் கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, நம்மளும் சரி ஓகே ராணுவத்தை கூப்பிட்டு அது பதில் நம்ம வந்து ஒரு டெக்னிக்கல் டீம் அனுப்புகிறோம் சொன்னோம். அவரு என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த டெக்னிக்கல் டீம் கூட நீங்கள் அனுப்பி வச்சிருக்க தேவையில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அந்த அதே ஒரு இப்போ முதல்ல வந்து யூனிஃபார்ம் போட்ட மிலிட்ரி ஃபோர்ஸை வச்சுருந்தீங்க, இப்போ வந்து அதே மிலிட்ரி ஃபோர்ஸை யூனிஃபார்ம் இல்லாமல் மாலத்தீவுக்குள்ள அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு ஃபோர்ஸுமே அனுப்பாதீங்க, உள்ள எந்த ஒரு நபரையுமே உள்ள அனுப்பாதீங்க, எதுவாக இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் அனுப்புன ஹெலிகாப்டர் மட்டும் வேணும், நீங்கள் அனுப்புன ஏர்பிளேன் மட்டும் வேணும், எல்லாமே வேணும், பட் உங்களோட உறவு எதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட இப்போ பேச்செல்லாம் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுத்தோம்னா, இப்போதைக்கு இந்தியா என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்குன்னா, நம்ம லட்சத்தீவில் இருக்கக்கூடிய மினிக்காய் தீவு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினிக்காய் தீவு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாலத்தீவுக்கும் மினிக்காய் தீவுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிட்ட இருக்கும் அந்த மினிக்காய் தீவு பார்த்தீங்கன்னா. அதனால நாம என்ன பண்ணோம்னா, அந்த மினிக்காய் தீவில் நம்மளோட ஐஎன்எஸ் ஜடாயு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர், அதாவது ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸ் கேம்ப் மாதிரி அங்கே ரெடி பண்ணி அங்கே நம்ம செட்டில் பண்ணியிருக்கோம். அதோட பேர் தான் பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் ஜடாயு. ஸோ இப்போ அவங்க வந்து இப்போ அங்கே தான் அந்த ஐஎன்எஸ் ஜடாயு பார்த்தீங்கன்னா மினிக்காய் தீவில் வந்து இப்போ வந்து ஒரு கேம்ப் மாதிரி ரெடி பண்ணி இப்போ அவங்க இப்போ அங்கே தான் இருக்காங்க. நம்ம அங்கே இது மாதிரி ஒரு ஜடாயு வந்து உருவாக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக சைனா தான் ஃப்ரெண்ட்ஸ். சைனா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட spy ஷிப்பை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி நம்ம இந்தியாவை உளவு பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட வேலை பார்ப்பாங்க. நம்ம வந்து அவங்க உளவு பார்க்குறாங்களா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மினிக்காய் தீவில் பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் ஜடாயு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து நம்ம ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட இந்திய பிரதமர் மோடியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மொரிஷியஸ் பிரதமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மொரிஷியஸில் ஒரு ஏர்போர்ட் ஒன்று திறந்து வச்சாங்க. அந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து செயல்படுவாங்க. அதாவது சைனா வந்து அங்கேருந்து அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ்லேருந்து ஏதாவது நம்மள உளவு வேலையை பார்க்குறாங்களா, அதாவது நம்ம இந்தியா உளவு வேலையை பார்க்குறாங்களா பார்க்குறதுக்கு நம்ம அவங்கள செக் பண்ண முடியும். நம்ம பேக்லேருந்து நம்ம என்ன பண்ணுறாங்களான்னு நம்ம அவங்கள செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த மொரிஷியஸ் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து போக வர பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ் இருக்குது, இந்த சைடில் இந்தியா இருக்கிறதுனால போக வர பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம கண்காணிக்க முடியும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த மொரிஷியஸ் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா. அவங்க கூட ஒப்பந்தம் வச்சுக்கிட்ட பாகிஸ்தானும் சரி அப்புறம் இலங்கையும் சரி என்ன நிலைமைக்கு ஆளானாங்கன்னு நம்ம நல்லா பார்த்துட்டோம். என்னன்னு பார்த்தா நம்ம அந்த பாகிஸ்தானும் சரி இலங்கையும் சரி அவங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா படு வீழ்ச்சி அடைஞ்சு அவங்க என்ன அவங்களோட காய்கறி ஒரு அதாவது ஒரு சாமானியனுக்கு தேவைப்பட ஒவ்வொரு பொருளும் சரி அந்த அளவுக்கு விலையேறி நம்ம ஒரு மோசமான நிலையை போனதை பார்த்தோம். அதே நிலைமை தான் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் வரப்போகுது, கூடிய விரைவில் கண்டிப்பாக வரப்போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாடும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத தூரமாக இருக்க நாடுக்கு வந்து உதவி பண்ணுறது அவசியமே கிடையாது. நம்ம வந்து நம்ம உதவி பண்ணுற ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்டை நாடு, நம்மளோட பக்கத்து நாடு. ஸோ அந்த ஒரு மனிதாபிமானம் அதுக்காக தான் நம்ம உதவி பண்ணுறோம். பட் சைனா அப்படி கிடையாது. நம்ம இந்தியாவை உளவு பார்க்கறதுக்காகவே தான் அந்த மாலத்தீவில் பார்த்தீங்கன்னா அவங்கள உதவி பண்ணுற மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாலத்தீவு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாக்கெட்டில் போட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ அதுதான் நடக்க போகுது. அவங்களோட பிரதமர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ சைனா. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள தான் அங்கேருந்து கஷ்டப்பட போகிறாங்க அந்த பிரதமரால் பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ போட காரணம் இதுதான். இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்னிக்கல் டீம், நம்மளோட மிலிட்ரி ஃபோர்ஸ் எதுவுமே அங்கே தேவையில்லை. நம்மளோட ஹெல்ப் மட்டும் வேணும். நம்மளோட அதாவது நம்ம அனுப்பக்கூடிய அந்த ஏரோப்ளைன் ஹெலிகாப்டர் மட்டும் வேணும். பட் எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி அவங்களோட பிரதமர் இப்போ போயிட்டு இருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபியூச்சரில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளோட இந்தியாவோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த மூவாக என்ன பண்ண போகிறோம் அதையும் நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வீடியோ முடிச்சிடறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச அம்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காம அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபைல போய் ஆல் கொடுத்துருங்க. அப்போ நான் போட போகிற இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங், பை.